அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து ஆன்மீக புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. திரௌபதியின் மறுபெயர் பாஞ்சாலி. பாஞ்சாலி. 1. மேலிருந்து கீழ். பழமையான கோவில்களை புதுப்பிக்கும் போது மூலவர் சிலைகளை தற்காலிகமாக நிலை நிறுத்தி வைப்பதற்காக அமைக்கப்படும் ஒரு சிறிய பகுதி. பால் ஆரம்பிக்கும். பாலாலயம். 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 9. இடமிருந்து வலம். ராமானுஜரை டேஷ் ராஜர் என்று அழைப்பதுண்டு. யதி. யா இருக்கு, தீ தான் போடணும். யதி ராஜா. 2. மேலிருந்து கீழ். அர்ஜுனனுக்கு டேஷ் யாக செயல்பட்டார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு சாரதியாக. சா இருக்கு, ரதி சாரதி. 7. இடமிருந்து வலம். கோவிந்தா ஜருகண்டி என்றவுடன் நினைவுக்கு வரும் தலம் திருப்பதி. தீர்க்கு ரு திருப்பதி. 6. மேலிருந்து கீழ். கோவில் திருவிழாக்களில் அலங்கரிக்கப்பட்ட டேஷ் திருக்குளத்தில். என்ன குளம்? தெப்பக்குளத்தில். தெப்ப திருக்குளத்தில். சரி, என்னன்னு தெரியல, பார்ப்போம். 3. இடமிருந்து வலம். சிவனை போற்றும் ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய. நம சிவாய. நமச்சிவாய. 4. மேலிருந்து கீழ். டேஷ் நீரு வானவர் மேலது நீரு என்கிறது ஒரு பதிகம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது ம இன் திரமாவது. 10. இடமிருந்து வலம். திருச்சுழியில் பிறந்து திருவண்ணாமலையில் அமரரான மகான் ரமணர். ர ம நம ரமணர். 5. மேலிருந்து கீழ். சுக்ரீவனின் அண்ணன் வாலி. வாயிற்கு லீ தான் போடணும், வாலி. 8. மேலிருந்து கீழ். பராசக்தி டேஸ் ராஜனின் மகள் என்பதால் பார்வதி என அழைக்கப்பட்டாள். பராசக்தி பர்வதராஜனின் மகள். பர்வத பயிர் வத பர்வத. 13. இடமிருந்து வலம். சோதனை ஏற்படும்போது டேஸ் வேண்டாம், இதுவும் கடந்து போகும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். சோதனை ஏற்படும்போது வருந்த வேண்டாம். வருந்த வேண்டாம். 11. இடமிருந்து வலம். டேஸ் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான். மரம் வைத்தவன். மரம். மேலிருந்து கீழ். 11. மேல் டேஸ் ஆதிபராசக்தி என்றவுடன் பங்காரு அடிகளார் நினைவுக்கு வருவார். டேஸ் என்ன டேஸ் மேல் மருவத்தூர். ம ரு தூயிர் மேல் மருவத்தூர். 12. இடமிருந்து வலம். திருவேற்காட்டில் அருள் புரிகிறார் டேஸ் மாரி அன்னை. திருவேற்காடு கருமாரி. கா தான் போடணும், ரூ இருக்கு, கருமாரி. 15. இடமிருந்து வலம். நாத டேஸ் கலாதி நமோ நமோ என்பது திருப்புகழ் பாடல். நாத விந்து கலாதி நமோ நம. விந்து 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 நாத விந்து கலாதி நமோ நம. 15. மேலிருந்து கீழ். சிவனை டேஸ் இலைகளால் அர்ச்சிப்பது உகந்தது. வில்வ இலைகளால். வே இருக்கு, இல் வ வில்வ. 18. இடமிருந்து வலம். சாபங்கள் எதிர்ச்சொல். சாபத்துக்கு எதிர்ச்சொல் வரங்கள். வ ர கையில் வரங்கள். 17. இடமிருந்து வலம். டேஸ் வேலும் மயிலும் துணை. வடிவேலும் மயிலும் துணை. வடிவேல் வடி வடி வேலும். 17. மேலிருந்து கீழ். முருகப்பெருமானின் மனைவியரில் ஒருவர் வள்ளி. வ இல் லி வள்ளி. 19. மேலிருந்து கீழ். டேஸ் வம்சத்தில் அவதரித்தார் ராமபிரான். ரகு வம்சம். ர இருக்கு, கூதான் பொண்ணு ரகு. 14. மேலிருந்து கீழ். புராணங்களில் சித்ரோத்பலா மகாநந்தா என்று குறிப்பிடப்படும் இந்த ஆறு சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் பாய்கிறது. சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் பாய்கிறது. மகாநதி.
மகாநதி. 16 என்னதுன்னு பார்த்தோம். 16 இடமிருந்து வலம். உரிய டேஸ் செய்யும் உதவி உலகை விட பெரியது என்கிறது குறள். உரிய காலத்தில், உரிய காலத்தில். 14 மேலிருந்து கீழ். புராணங்களில் சித்ரோத்பலா மகாநந்தா என்று குறிப்பிடப்படும் இந்த ஆறு சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் பாய்கிறது. மகாநதி. மகாநதி. 20 இடமிருந்து வலம். தான் பெற்ற வரங்கள் காரணமாக டேஷ் பிடித்து நடந்து கொண்டு அழிவை தேடிக்கொண்டான் ரணியன். என்ன பிடித்து? திமிர் பிடித்து. தி மீ தான் போடணும், இரு இருக்கு. திமிர் பிடித்து. இப்போ 6 மேலிருந்து கீழ். கோவில் திருவிழாக்களில் அலங்கரிக்கப்பட்ட டேஷ் திருக்குளத்தில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். அலங்கரிக்கப்பட்ட தெப்பம். தெப்பம். தே இப் தெப்பம். அலங்கரிக்கப்பட்ட தெப்பம் திருக்குளத்தில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். அவ்வளோதான், எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய ஆன்மீக புதிர் போட்டியை அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.